அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ராம்ப் ஃபைரிங் ஆங்கிள் கண்ட்ரோல் ஸ்கீமோட ட்ராபேக்கை பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கண்ட்ரோல் ரெக்டிஃபையர் டிஸ்கஸ் பண்ணினது தான். T1 T2 positive half cycle அப்போது ஃபார்வர்ட் பயாஸில் இருக்கும். அப்போது அதுக்கு ரெண்டுக்கும் நம்ம கேட் பல்ஸ் அப்ளை பண்ணோம்னா அது கண்டக்டிங் மோடுக்கு போகும். T3 T4 negative half cycle of the input வோல்டேஜுங்கிறப்போ அது ஃபார்வர்ட் பிளாக்கிங் மோடில் இருக்கும். அப்போ அதுக்கு கேட் பல்ஸ் அப்ளை பண்ணோம்னா அது கண்டக்டிங் மோடுக்கு போகும். So similarly next half cycle, next positive half cycle, அடுத்த நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள் T3 T4, இது கண்டினியூஸ் இதே மாதிரிட்டே இருக்கும். இந்த பாயிண்ட் சொல்கிறோம், இதை 2 பை, இதை 3 பை, 4 பை. கண்ட்ரோல் ரெக்டிஃபையரில் என்ன ஒரு ஸ்கீம் பார்த்தோம் அப்படின்னா ramp firing angle control scheme பைபோலாரில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ நமக்கு வந்து ரெண்டு மைனஸ் வேல்யூலேருந்து ப்ளஸ் வேல்யூக்கு, -5லேருந்து +5க்கு மூவ் ஆச்சு. ஸோ இதை வந்து நான் -5 அப்படின்னு எழுதுகிறேன். இந்த வேல்யூவை நான் -5 அப்படின்னு எழுதுகிறேன். இது -5, இது +5. ஸோ இந்த இதுக்குள்ள நமக்கு வந்து ஒரு சாட்டூத் வேவ் ஃபார்மை ஜென்ரேட் பண்ணோம் இந்த மாதிரி. இது வந்து பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிளில் இந்த சாட்டூத் வேவ் ஃபார்ம். அதே மாதிரி அடுத்த பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்லையும் same sawtooth wave form. Negative half cycle wave ஃபார்முக்கு ஒரு சாட்டூத் வேவ் ஃபார்ம் ஜென்ரேட் பண்ணோம், அது இப்படி இருந்துச்சு. இதுதான் நம்ம பார்த்தோம் ஆல்ரெடி. ஸோ இது கூட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு கான்ஸ்டன்ட் சிக்னலால் இதை கம்பேர் பண்ணோம். ஒரு கான்ஸ்டன்ட் சிக்னல், இதை வந்து நம்ம விசி அப்படின்னு வச்சுக்கிட்டோம். இதுதான் கான்ஸ்டன்ட், இது வந்து விசி கண்ட்ரோல் வோல்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டும் கிராஸ் ஆகிற பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு தான் ரெண்டும் கிராஸ் ஆகிறது. அந்த ரெண்டும் கிராஸ் ஆகிற பாயிண்ட்லேருந்து நமக்கு ஆல்ஃபா அப்படிங்கிற ஒரு வேல்யூ கிடைக்கும். ரெண்டும் கிராஸ் ஆகிற பாயிண்ட்டு நான் இப்போது இதில் மார்க் பண்ணுறேன். ரெண்டும் கிராஸ் ஆகிற இடம் இந்த பாயிண்ட், இந்த இடத்துல நமக்கு ஆல்ஃபா, இதிலிருந்து இந்த பாயிண்ட்டு தான் ஆல்ஃபா பாயிண்ட். அதே மாதிரி அடுத்ததுக்கும் இந்த point alpha point. Negative half சைக்கிளுக்கு இது ஆல்ஃபா பாயிண்ட், இது pi plus alpha point, pi plus ஆல்ஃபான்னு சொல்லுவோம் நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிளுக்கு, ஏன்னா பையிலிருந்து அப்புறம் வருது. ஸோ இது வந்து ஆல்ஃபா, இது வந்து ஆல்ஃபா, இது வந்து பை ப்ளஸ் ஆல்ஃபா. இதை வந்து பை ப்ளஸ் ஆல்ஃபான்னு சொல்லுவோம். ஸோ இந்த பாயிண்ட் இந்த இடத்துல வந்ததுனால இந்த இடத்துல எனக்கு ஒரு பல்ஸ் கிடைக்கும். இந்த பல்ஸ் வந்து T1 T2க்கு கொடுக்க போகிறோம் இந்த பல்ஸை. அதே மாதிரி இந்த இடத்துலையும் அதே பல்ஸ் கிடைக்கும், அதை T1 T2க்கு கொடுக்க போகிறோம். T3 T4க்கு இந்த இடத்துல வர்ற பல்ஸை நம்ம T3 T4க்கு கொடுக்க போகிறோம். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த விஷயங்கள் தான். ஒரு ரீகால் பண்ணிக்கிட்டு அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறக்காண்டி let us recall. So இந்த பாயிண்ட் தான் வந்து ஆல்ஃபா பாயிண்ட். இந்த பாயிண்ட் நமக்கு ஆல்ஃபா பாயிண்ட். இதை தான் நான் ஆல்ஃபான்னு இங்கேயும் எழுதிக்கிறேன். இந்த லைன் எல்லாமே கம்ப்ளீட் ஆல்ஃபா. இந்த பாயிண்ட் வந்து இதை வந்து இப்போ நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த பாயிண்ட்டை பொறுத்தளவில் ஆல்ஃபா கமா விசி. இது வந்து இங்கே லைனை இந்த இடத்த மட்டும் நான் ஜூம் பண்ணி இங்கே வரைகிறேன், ஈஸியாக நமக்கு புரிஞ்சுக்கிறக்காண்டி. இது இப்படி இருக்குது, இந்த இடத்துல ஒரு லைன் இப்படி போகுது. இந்த பாயிண்ட் வந்து இது ஆல்ஃபா, இது விசி. ஸோ இந்த பாயிண்ட் நான் எழுதணும் அப்படின்னா ஆல்ஃபா கமா விசி அப்படின்னு எழுதலாம். அதே இந்த பாயிண்ட் என்ன அப்படின்னா இது வந்து பை, இது வந்து இந்த பக்கம் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணா இது வந்து 5. ஸோ இந்த பாயிண்ட்டை நான் எழுதணும்னா pi comma 5, pi comma 5. So இதிலிருந்து நம்ம எப்படி இந்த ஈக்குவேஷனை எழுதலாம் அப்படின்னா, ஒரு ஸ்ட்ரைட் லைன் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைட் லைனில் the ratio, இதோடைய ரேஷியோவும் இதை x1ன்னு சொல்கிறேன், இதை y1ன்னு சொல்கிறேன், அதே இதில் இதை x2ன்னு சொல்கிறேன், இதை y2ன்னு சொல்கிறேன். ஸோ ஒரு ஸ்ட்ரைட் லைனில் x1 by y1 will be equal to x2 by y2. இது ஒரு கண்டிஷன். ஸோ அந்த கண்டிஷன் படி பார்க்குற போது இந்த கிராஃபிலிருந்து நான் alpha by VC equal to pi by 5 இப்படி எழுதலாம். So alpha equal to VC into pi by 5, VC into pi by 5 அப்படின்னு எழுதலாம். So VC into pi by 5 equal to alpha. So ஆல்ஃபாவை நான் வேரி பண்ணுறேன்னா, விசியை வேரி பண்ணுறனால எனக்கு ஆல்ஃபா வேரி ஆகுது. இது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஆனால் எனக்கு average voltage formula, average voltage of the load For R load, R லோடுக்கு average voltage formula பார்த்தீங்கன்னா for fully control rectifier V average equal to Vm by pi into 1 plus cos alpha. Vm by pi equal to 1 plus cos alpha. VMங்கிறது என்ன அப்படின்னா இன்புட் வோல்டேஜினுடைய பீக் வேல்யூ. இது Vm, இது மைனஸ் Vm. Input வோல்டேஜினுடைய பீக் வேல்யூ தான் Vm. So இந்த Vm by pi into 1 plus cos alpha அப்படிங்கிறது average load voltage of the R load in a single phase control rectifier. எனக்கு ஆல்ஃபா தெரியும், அந்த ஆல்ஃபாவை இந்த ஃபார்முலாவில் நான் சப்ஸ்டியூட் பண்ணுறேன். அப்போ V average equal to Vm by pi into 1 plus cos of VC into pi by 5 அப்படின்னு வரும். VC into pi by 5 வரும். ஸோ இதுதான் ஆல்ஃபாவை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம விசியை வச்சு ஆவரேஜ் வோல்டேஜ் எழுதுகிற எக்ஸ்பிரஷன். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வேரியபிளுக்கும் இந்த விசிக்கும் காஸ் அப்படிங்கிற டேர்மால ரிலேட் ஆகுது. So there is a non-linear relationship between VC and V average. So இதுதான் ஒரு பெரிய டிராபேக். இந்த ராம்ப் ஃபைரிங் ஆங்கிள் கண்ட்ரோல் ஸ்கீம்னால வர்ற டிராபேக் என்ன அப்படின்னா விசிக்கும் வி ஆவரேஜுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் வந்து it is a non linear relationship. இதைய ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான் நம்ம அடுத்த ஃபயரிங் ஆங்கிள் கண்ட்ரோல் ஸ்கீமுக்கு போகிறோம். அது வந்து cosine wave crossing firing angle scheme. அதை நம்ம என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.